ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ராம நவமி அன்னைக்கு கோவிலுக்கு போய் ராம பெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது குறிப்பாக சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். அடுத்த ராம நவமிக்குள் சொந்த வீட்டில் குடியேறலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த ராம நவமி திருவிழா கொண்டாட போகிறோம். நவமி திதி அப்படிங்கிறது ராம பெருமான் அவதாரம் செய்த ஒரு அற்புதமான திதி. இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் பக்கத்தில் ராமர் கோவில் இருந்ததுன்னா ராமர் லக்ஷ்மண் சமேத சீதா பிராட்டியை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பட்டாபிஷேக கோலம் அவங்க இந்த கோயிலில் இருந்ததுன்னா அதை தரிசனம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும்.